கரெக்டாக கட்டு. வணக்கம் வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி மாங்காய் ஊறுகாய், உடனடி மாங்காய் ஊறுகாய். அதுக்கு ஒரு மாங்காய், ஒட்டு மாங்காய் எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். தேவையான பிறகு தனி மிளகாத்தூள், ஒரு காஞ்ச மிளகாய் தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, மஞ்சத்தூள், உப்பு, பெருங்காயம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு எண்ணெய், நல்லெண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். இதுக்கு நல்லெண்ணெய் தாங்க தேவை. கடுகு போட்டுக்கிறேன். ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கிறேன். கருவேப்பிலையை போட்டுக்கிறேன். இப்போ இந்த மிளகாத்தூளை போட்டுக்கிறேன், மஞ்சத்தூளும் போட்டுக்கிறேன். இந்த மாங்காவை எடுத்து கொட்டிக்கிறேங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயம். நல்லா கிளறி விடணும். அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நல்லா உப்பு கரையிற மாதிரி கிண்டிக்கணும். தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாதுங்க. தண்ணி நல்லா புழிஞ்சு எடுத்துடணும் போடும்போதே. பாருங்க, உடனடி ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுங்க. இது தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.